ஒருவரின் விதி ஒரே நொடியிலே தலைகீழா மாறிடும் நேரம் வரும் என்று சொன்னா நம்புவீங்களா? டிசம்பர் மாதம் சனி புதன் சேர்ந்து உருவாக்கும் நவபஞ்சம ராஜயோகம் எண்ணிலடங்கா சக்தி கொண்டது. இந்த யோகம் சில ராசிகளின் வாழ்க்கையை அதிர்ஷ்ட வெடிப்பால் முழுக்க ஒளிர வைக்கப் போகுது. யார் அந்த அதிர்ஷ்ட ராசிகள்? அடுத்த சில நொடிகளில் தெரிந்து கொள்ளப் போறீங்க. அன்பான ராசிக்காரர்களே, கவனமாக கேளுங்கள். இது உங்கள் விதியை மாற்றக்கூடிய செய்தி. அன்பான ரிஷப ராசிக்காரர்களே, அதிர்ஷ்ட கதவு திறக்குது. உங்களுக்காக நேரம்தானே பாதையை திறக்கப் போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஓட ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு வெற்றி. வீரியபாட்டு சுவாயன். குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் பலம். உங்களை யாரும் நிறுத்த முடியாத காலம் டிசம்பரில் துவங்குகிறது. அன்பான மிதுன ராசிக்காரர்களே, இரட்டை அதிர்ஷ்ட நிகழ்வு. உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் ஒரு முறை அல்ல, இரட்டை. வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி, வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு. கடைசி நேரத்துல கிடைக்காத பணம் இந்த முறை உங்களிடம் வந்து சேரும். உங்கள் பெயரும் உங்கள் உயர்வும் இந்த மாதம் பேசப்படும். அன்பான கடக ராசிக்காரர்களே, தன்னம்பிக்கை உச்சிக்கு. இந்த யோகம் உங்க உள்ளுக்குள்ள இருக்கும் ஆற்றலை வெளியே எடுத்து வரப்போகுது. வேலை வாய்ப்பு கூடும். துணை வாழ்க்கையில் அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. உங்கள் கடின உழைப்புக்கு பாராட்டு, அதிகாரம், மதிப்பு அனைத்தும் வரும். அன்பான கன்னிராசிக்காரர்களே, விதியின் கதவு திறக்குது. பல வருடமா காத்திருந்த வாய்ப்பு இப்போது உங்கள் பக்கம் ஓடி வருது. வேலைக்கு புதிய சந்தர்ப்பம், வியாபாரம் வளர்ச்சி, நிதி பலம், ஆரோக்கியத்தில் வலிமை. இந்த யோகம் உங்க வாழ்க்கைய மேலே மேலே தூக்கிச் செல்கிறது. அன்பான மீன ராசிக்காரர்களே, அமைதி, வலிமை, ஆசீர்வாதம். சனி லக்னத்தில் புதன் எட்டாவது வீட்டில் இருந்தாலும் பயமில்லை. அது உங்களுக்கே ஆசீர்வாதமாக மாறும். அலுவலகத்தில் நல்ல மாற்றம், பணிச்சுமை குறைவு, திருமண வாழ்க்கையில் அமைதி, பணம் வரவு, உடலில் பலம், மனதில் நிம்மதி. இது உங்களை அமைதியாக உயர்த்தும் காலம். அன்பான ராசிக்காரர்களே, நவபஞ்சம ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி. உங்களுக்கு எந்த ராசி? இந்த மாற்றம் உங்களுக்கு என்ன பலன் தரும்? கமெண்ட் பண்ணுங்க. இப்படிப்பட்ட உண்மையான விதி மாற்றும் தகவல்களை தெரிஞ்சுக்க இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களின் வாழ்க்கை ஒளியால் நிரம்பட்டும். நன்றி.